ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க சொல்லலாம். இந்த வருஷம் பிகினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபேவர் நிறைய அப்டேட் வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இந்த போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் ஊதிய உயர்வு கொடுக்க முடிவு எடுத்திருக்காங்க. கடந்த ஆண்டு முடிந்த அந்த பதினாலாவது ஊதிய ஒப்பந்தத்திற்கு அப்புறமா இந்த சிக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஊதிய உயர்வு வழங்கப்படும்ட்டு அரசாங்கம் முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் டாஸ்மார்க் ஊழியருக்கு மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனைத்து பணியாளர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அடிப்படை உயர்வும் இருக்குது. வேலைத்திறன் அடிப்படையில் கூடுதலாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் சொல்கிறாங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க அடிஷ்னலாக ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கு நிறைய புதிய நலத்திட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பொங்கல் பரிசு தொகை பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரமாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. பண்டிகை கால முன்பணம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கான மகப்பேறு விடுப்புலையும் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. இனி தகுதிக்கான பருவத்திலும் மகப்பேறு விடுப்பு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இதனால் பதவி உயர்வு தடை பிரச்சனையை வந்து நீங்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இலவச ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு முதல் முறையாக இந்தியாவில் இலவச காப்பீடு திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இதுக்காக பல பேங்க் கூட புரிந்துணர்வு ஒப்பந்தமும் பண்ணியிருக்காரு, அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காரு. டிஆர்எஸ் அலவன்ஸ் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி இவங்களும் வந்து டூ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஜான் டு ஜூனுக்கான டிஆர்எஸ் அலவன்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் லெவல் ஒன் எம்ப்ளாயீஸ்க்கு அடிப்படை சம்பளத்தில் முந்நூற்றி அறுபது ரூபாய் இன்க்ரீஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் பண்டிகை கால முன்பணம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்க்கு வந்து அதுவும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வி முன்பணமாக பார்த்தீங்கன்னா தொழிற்கல்விக்கு ஒரு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கலை, அறிவியல், பாலிடெக்னிக் பாடங்களுக்கு ஐம்பதாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா செப்டம்பருக்குள்ளே ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சப்போர்ட் பெறத்துக்காக கண்டிப்பாக கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கவர்வதற்காக வெளியிட்ட அறிவிப்புகள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.